வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, ஒரு வழியாக புயல் கரையை கடந்தது. ஆம், உங்களுடைய வாழ்க்கையில் புயல் மாதிரி சில சம்பவங்கள், சில போராட்டங்கள், சில கஷ்டங்கள், சில பிரச்சனைகள் உங்களை கடந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட அந்த பிரச்சனை, போராட்டம் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் புது வருடத்தினுடைய புத்தாண்டு பலனை நம்ம இன்றைய பதிவில் உங்களுக்காக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனலில் சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலங்கள் பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிதுனத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசிக்கு முதலில் நான் சொல்லக்கூடியது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ரொம்ப ஒரு நல்ல விஷயம் எடுத்த உடனே அப்படின்னா சொத்து. ஆமாங்க, உணவு, உடை, இருப்பிடம் அடிப்படை தேவை மனிதனுக்கு. இதில் இருப்பிடம், அதாவது சொந்த வீடு, சொந்த மனை, சொத்துக்கள், இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சொ இங்கே சொர்க்கத்திலே நம்ம இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தால் தான் நிம்மதி இல்லையா? அப்படிப்பட்ட அந்த சொந்த வீட்டை குறிக்கக்கூடியது நான்காம் வீடு. உங்களுடைய மிதுனத்திற்கு நான்காம் வீடு கன்னி. அதில் கடந்த வருடங்களெல்லாம் கேதுவான் அமர்ந்திருந்து சொந்த வீட்டு பிரச்சனை, அடிக்கடி வீடு மாற்றுறது, பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, வீட்டில் ஆல்ட்ரேஷன் செலவுகள் பிரச்சனை என அனைத்துமே ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருந்தார். அந்த கேதுவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடக்கத்திலேயே மே மாதம் பயிற்சி அடைஞ்சு அதற்கு வழிவகை விட்டு கொடுக்கிறார். அதனால் நிச்சயமாக சொத்து பிரச்சனை முடிவடையும், சொந்த வீடு அமையும், சொந்த வீட்டினுடைய கனவு நினைவாகும். எப்படினாலும் சொந்த வீட்டை கட்டி முடித்து விடுவீர்கள். நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு, அல்லது நிலத்தை விற்று அதனால் லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ஸோ ஆக மொத்தம் சொத்துக்கள் யோகம் உண்டு. வண்டி வாகனம் புதிதாக வாங்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்கிறது. வீட்டில் செல்லப்பிராணிகள் மற்றும் ஆடு மாடு தொழில் சம்பந்தமான விஷயங்கள், அதுவும் உயிரினங்கள் வைத்து ஏதாவது தொழில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அதில் ஒரு முன்னேற்றம், லாபம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். இதற்கு அடுத்தபடியாக கல்வி தடை கண்டிப்பாக நீங்குதுங்க. படிப்பு விஷயத்தில் மிகப்பெரிய போராட்டம் முடியுது. நிறைய அரியர், நிறைய படிப்பு, தொடர்ச்சியான தோல்வி ஏற்பட்டவர்களுக்கு அந்த தோல்வியிலேருந்து வெற்றி கிடைக்கும். படிப்பில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஜெயிச்சு காட்டிடுவீங்க, அரியர் சரி பண்ணிடுவீங்க. அதேபோல் வேலைக்காக பரீட்சை எழுதி கொண்டிருந்தால், ஒரு தேர்வுகளை அட்டன் பண்ணி கொண்டிருந்தால் அந்த தேர்வில் தேர்ச்சி பெற்று மார்க் நீங்கள் நினச்சபடி கைக்கு வந்து சேர்ந்துடும். சரி, இதற்கு அடுத்தபடியாக தாய் மற்றும் தாய் வழி உறவுகளுடைய உடல்நிலை பிரச்சனை சரியாகிரும். மேலும் ஒன்பதாம் வீட்டில் சனிவான் கும்ப ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பதால் குழந்தை பாக்கியம் முதல் திருமண பாக்கியம் வரை நிச்சயமான முறையில் கிடைக்கும். மேலும் அந்த சனிவான் அப்படியே இடப்பெயர்ச்சி அடைஞ்சு மீனத்துக்கு போயிடுறாரு. உங்களுடைய மிதுனத்திற்கு அது பத்தாம் வீடு. தொழில் நிச்சயம் நிரந்தரமாக அமையும். தொழில் மாற்றம் இனி தொழில் அலைச்சல் இருக்காது. ஆனால் இந்த ஒரு நேரத்தில் தொழிலாளர்களை நம்பி, அதாவது உங்கள் கீழே வேலை பார்க்கக்கூடிய நம்பி சில காரியத்தை நீங்கள் கண்மூடித்தனமாக கொடுத்து விட வேண்டாம். அதில் கவனத்தோடு இருப்பது நல்லது. மேலும் ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு புதிய பதவி, புதிய பரிமாணத்திற்கு உங்களை அடியெடுத்து வைப்பார். கூடுதல் பொறுப்புகள் நிச்சயமான முறையில் கிடைக்கும். குரு பகவான் உங்களுடைய மிதுனத்திற்கு பன்னெண்டில் இருக்கக்கூடியவர் இந்த மே மாதத்திற்கு பிறகு பயிற்சி அடைஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய ஜென்மத்துக்கு வர்றார். அப்போது கண்டிப்பாக நீங்கள் பண்ண வேண்டியது சுத்தம், ஒழுக்கம், நேர்மையான வழிகள், இதை ஃபாலோ பண்ணிக்கணும் கண்டிப்பான முறையில். உங்களிடம் சில பேர் தவறான நபர்கள், தவறான வழிக்கு சென்றவர்கள், அவர்கள் கிட்ட கூட நெருங்க மாட்டாங்க. அப்படி தவறான பழக்க வழக்கத்திற்கு நீங்கள் அடிமையாக இருந்தாலும், தவறான வழிக்கு நீங்கள் சென்றிருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீட்டெடுக்கப்படுவீர்கள். ஸோ உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தவறான உறவுகள் களையெடுக்கப்படும் குரு பகவானால். ஸோ இந்த ஒரு நேரத்தில் நிச்சயம் தெய்வ வழிபாடு, ஆன்மீக யாத்திரை செய்துங்க, மிகப்பெரிய நல்லது நடக்கும். நிச்சயமாக காதல், குழந்தை, திருமணம் மற்றும் பதவி, இந்த நான்கு நிச்சயமான முறையில் உங்கள் கைக்கு வந்து சேரப்போவது உறுதி. ஸோ நீண்ட நாள் போராட்டம், நீண்ட நாள் முயற்சி, அதில் வெற்றியும் லாபமும் நிச்சயமான முறையில் கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் கண்டிப்பாக ஆஞ்சநேயரோட வழிபாடு தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரக்கூடிய தெய்வமாக ஆஞ்சநேயர் வீற்றிருக்கிறார் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.